அதாவது வர வியாழக்கிழமை எட்டாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி திதி குருவாரம். வியாழக்கிழமைனா குருவாரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏகாதசி திதியில் பெருமாளுக்கு உகந்தது குருவாரம். வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம். அதுவும் ஏகாதசி திதிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏகாதசியும் போது நிறைய பேர் விரதம் இருப்பா. கார்த்தாலேருந்து சாசம் மத்தியானம் வரைக்கும் சாப்பிடாதிக்கோ, அப்படி இல்லை ஃபுல்லாக ஒரு வேளையோ அந்த மாதிரி விரதம் இருப்பா. அந்த மாதிரி விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் இருக்கிற வழக்கம் இந்த ஒரு சின்ன ஒன்றை மட்டும் நீங்கள் பண்ணுங்களேன். உங்கள் ஆற்றுல இந்த மாதிரி பித்தளை சொம்பு, ஸ்டீல் சொம்பு எடுக்கவே வேண்டாம், தயவு பண்ணி. பித்தளை சொம்பு ஒன்று இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பஞ்சாத்திர உத்துரணியும் பத்தால பஞ்ச பாத்திரம் அப்படிம்பா, அந்த மாதிரி இருந்தாலும் அதில் வந்து ஃபுல்லாக நிறச்சி வெள்ளம் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வெள்ளம் எடுத்துட்டு அதில் ரெண்டு ஒரு அஞ்சு இலை, ஒரு அஞ்சோ ஏழோ அந்த மாதிரி ஒத்தப்படையில் துளசி இலையை அதில் போட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் இல்லை ஒரு ஏலக்காய் அதில் போட்டு அதை வந்துட்டு இங்கே வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அந்த மாதிரி ஒரு இருபத்தோரு முறை ஜெபிங்கோளேன். மகாலட்சுமி தன்னால் ஆற்றுக்கு வந்துடுவா. உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பிரச்சனைகள் தீரும்.